ஸ்டார் ஹோட்டலில் சீக்ரெட் டீலிங், கதர் சட்டைகளை கதறவிட்ட ராகுல், எடப்பாடியின் மூன்று நிபந்தனைகள், மூச்சடைத்து போனை வைத்த நிர்மலா, ராதிகாவுக்கு வேப்பிலை அடித்த குஷ்பு, ஆஃபர் மழையில் சரத் ராதிகா ஜோடி. அதிமுகவோடு ரகசியமாக டீலிங் பேசிய காங்கிரஸ் நிர்வாகிகளை ராகுல் கண்டித்திருப்பது காங்கிரஸ் பவனை கதிகலங்க வைத்துள்ளது. காங்கிரஸ் நிர்வாகிகள் சிலர் எடப்பாடியுடன் ரகசிய டீலிங் ஈடுபட்டது குறித்து இங்கு மட்டுமல்ல டெல்லி வரை பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதிமுகவுடன் நடந்த அந்த ரகசிய பேச்சுவார்த்தைக்கு பிள்ளையார் சுழி போட்டவர் காங்கிரசின் அரசியல் வியூக அமைப்பாளராக இருக்கும் சுனில் தானா. ஏற்கனவே எடப்பாடியின் அரசியல் ஆலோசகராக இருந்தவர்தான் இந்த சுனில். அது மட்டுமல்லாமல் பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறினால்தான் உங்களுக்கு எதிர்காலம்னு அவர்தான் எடப்பாடிக்கு முதன் முதலில் அறிவுரை வழங்கினாராம். அப்போதே அவர் காங்கிரஸில் இருப்பவர்களை உங்களுக்கு சாதகமாக பேச வைக்கிறேன் என்றும் எடப்பாடியிடம் உறுதி கொடுத்திருக்கிறாராம். அதன்படிதான் இரு கட்சிகளுக்கும் இடையில் ஒரு இணைப்பு பாலத்தை அமைக்க அவர் முயற்சி எடுத்தாராம். இதைத் தொடர்ந்துதான் காங்கிரஸை சேர்ந்த சிலர் சில மாதங்களுக்கு முன்பு அதிமுக தரப்போடு ஒரு நட்சத்திர ஹோட்டலில் சந்தித்து பேசினார்கள். அதில் ஜூம் மூலம் சுனிலும் கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். இந்த தகவலையும் நாம் ஏற்கனவே பகிரங்கப்படுத்தி இருக்கிறோம். இந்த நிலையில் கூட்டணி குறித்து அவர்களிடையே பேச்சுவார்த்தை நடந்தது தமிழக அரசியலில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இந்த தகவல் டெல்லியில் உள்ள காங்கிரசின் சீனியரான கே சி வேணுகோபால் மூலம் ராகுல் காதுகளுக்கு போக அதிர்ந்து போன ராகுல் காந்தி வியூக அமைப்பாளர் சுனிலையும் தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையையும் அழைத்து தமிழக காங்கிரஸ் தனி டிராக்கில் போவது சரியல்ல, தமிழக முதல்வர் ஸ்டாலின் எனக்கு மூத்த சகோதரரை போன்றவர், அவர் மனம் கோணும்படி எந்த வகையான நடவடிக்கைகளும் இருக்கக்கூடாது என்று கண்டிப்புடன் கூறியதோடு திமுகவுடன் சுமூகமான தொகுதி பங்கீட்டை முடித்துக் கொள்ளுங்கள் என்றும் கரார் குரலில் அறிவுறுத்தியிருக்கிறாராம். அதனால் தமிழக காங்கிரசின் மனநிலையில் பெரும் மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதா. அதே போல பாஜக வெளியிட்ட முதல் வேட்பாளர் பட்டியலில் பல்வேறு மாநிலங்களையும் சேர்ந்த நூற்று தொண்ணூத்தி ஐந்து பேரின் பெயர்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் தமிழகத்தைச் சேர்ந்த எவரின் பெயரும் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் தமிழகத்தின் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளுக்கும் விருப்ப மனு பெற்றிருக்கிறது தமிழக பாஜக. இதனையொட்டி வேட்பாளர்கள் பரிசீலனையும் நடந்திருக்கிறது. எனவே பாஜகவின் தலைமை வெளியிடும் அடுத்த பட்டியலில் தமிழகத்தில் போட்டியிடும் வேட்பாளர்களின் பெயர்கள் இடம்பெறும் என்கிறது கமலாலய தரப்பு. அதிலும் இந்த முறை பெண்களுக்கு அதிக வாய்ப்புகளை தர திட்டமிட்டிருக்கிறதாம் பாஜக. அந்த வகையில் மத்திய சென்னையில் நடிகை குஷ்பு களமிறக்கப்படலாம் என்கிறார்கள். அதே போல பிரபல கல்வியாளரும் தொழிலதிபருமான ஐசரி கணேசை தென் சென்னையில் களமிறக்கவும் முடிவாகி இருக்கிறதா. இன்னொரு புறம் அதிமுகவுடன் கூட்டணி பேசிக் கொண்டிருந்த நடிகர் சரத்குமார் திடீரென பாஜக அணியில் சேர்ந்துள்ள சம்பவம் எம்ஜிஆர் மாளிகை ஏகத்துக்கும் புண்படுத்தி இருக்கிறதா.
அதிமுகவுடன் சுமூகமாக டீலிங் பேசிக் கொண்டிருந்த சமத்துவ மக்கள் கட்சி தலைவரான நடிகர் சரத்குமார் இப்போது திடீரென பாஜக அணியில் ஐக்கியமாகிவிட்டார். இதன் பின்னணியில் நடிகை குஷ்பு தான் இருக்கிறாரா? சரத் மனைவியான நடிகை ராதிகாவிடம் குஷ்பு, நான் பாஜகவுக்கு போனதால் தூர்தர்ஷன் மூலம் எனக்கு நிறைய வாய்ப்புகள் தருகிறார்கள், நிறைய ஒன்றிய அரசின் சலுகைகளும் கிடைக்கின்றன, இதையெல்லாம் யோசித்து பார்த்து கூட்டணி பற்றி ஒரு நல்ல முடிவை எடுங்கள் என்று வேப்பிலை அடித்தாராம். இதனால்தான் எடப்பாடியாரிடமிருந்து ஜகா வாங்கினாராம் சரத்குமார். தற்போது பாஜகவிடம் டீலிங் பேசிய சரத்குமார் விருதுநகர் தொகுதியில் ராதிகாவை களமிறங்க விரும்புகிறேன் என்றாராம். அதற்கும் ஓகே சொல்லி இருக்கிறதாம் பாஜக. மேலும் நிறைய ஆஃபர்களும் சரத் ராதிகா ஜோடிக்கு தருவதாக சொல்லப்படுகிறதா. இந்த நிலையில் சமீபத்தில் தமிழகம் வந்த பிரதமர் மோடியின் பெயரில் பெரும் பண மோசடி நடந்ததாக பாஜகவுக்குள் சர்ச்சைகள் சுழன்றடிக்கிறது. கடந்த வாரம் கல்பாக்கத்திலும் சென்னையிலும் நடந்த நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு டெல்லி திரும்பியிருக்கிறார் மோடி. அவர் கலந்து கொண்ட நந்தனம் பொதுக்கூட்டத்திற்கு ஐந்து லட்சம் பேரை திரட்டுவோம் என்று டெல்லிக்கு உத்தரவாதம் கொடுத்த தமிழக நிர்வாகிகள் வெறும் இருபத்தி ஐந்தாயிரம் பேரைத்தான் திரட்ட முடிந்ததா? இந்த தகவல் உள்துறை மூலம் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டாவுக்கு போக, அதை பார்த்த நட்டா தமிழக பாஜக தலைவர்களை தொடர்பு கொண்டு ஒவ்வொரு முறையும் இப்படித்தான் பொய்யான தகவல்களை தருகிறீர்கள் என ஏகத்துக்கும் கொந்தளித்தாராம். இதற்கிடையே நந்தனம் கூட்ட ஏற்பாடுகளுக்காக இரண்டு கோடி ரூபாயும் ஆட்களை திரட்டி வருவது, வாகன வாடகை உள்ளிட்ட செலவுகளுக்காக இரண்டு கோடி ரூபாயும் கொடுக்கப்பட்டதாம். ஆனால் இதில் நாற்பது சதவிகிதத்தை செலவு செய்யாமல் பண மோசடி நடந்து இருப்பதாக சில முக்கிய நிர்வாகிகள் டெல்லிக்கு புகார்களை அனுப்பியிருக்கிறார்கள். டெல்லியோ இதனை தீவிரமாக ஆராய்ந்து வருகிறதா. இதைத் தொடர்ந்து மாநில நிர்வாகிகள் சிலருக்கு சரியான தண்டனை காத்திருக்கிறது என்கிறார்கள் கமலாலய தரப்பினர். கூட்டணிக்கு நிர்பந்தம் கொடுக்க வந்த பாஜக தலைமையை தனது அதிரடியான நிபந்தனைகளின் மூலம் எடப்பாடி திகைக்க வைத்திருக்கிறார் என சொல்லப்படுகிறது. அதிமுகவை எடப்பாடியும் பாஜக கூட்டணிக்குள் கொண்டு வந்து விட வேண்டும் என்று வரிந்து கட்டிய டெல்லி பல்வேறு வகையிலும் அதற்கு நெருக்கடி கொடுத்தது. ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் எடப்பாடியை துரத்தினார். அவருக்கு டிமிக்கி கொடுத்து கொண்டிருந்த எடப்பாடியை ஒன்றிய நிதியமைச்சரான நிர்மலா சீதாராமன் அண்மையில் தொலைபேசியில் பிடித்தாராம். அப்போது வழக்கம் போல் அவரும் கூட்டணிக்கு வரேன்னு சொல்லுங்க என்றபடி எடப்பாடிக்கு வலை வீச, எடப்பாடியோ சரி உங்க விருப்பத்துப்படியே இறங்கி வர, அதுக்கு உங்க மாநில தலைவரா ஒருவரை புதுசா நியமிக்கணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியினுடைய முதல் வேட்பாளர் எடப்பாடி தான்னு இப்பவே பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அறிவிக்கணும். அதே மாதிரி கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலப்போ கொடுக்கப்பட்ட நான்கு சீட்டுகளை தான் இப்பவும் எங்களால் பாஜகவுக்கு கொடுக்க முடியும். இந்த மூன்று நிபந்தனைகளுக்கு ஓகேனா சொல்லுங்க, மத்ததை பேசலாம் என்றாராம். இதை கேட்ட நிர்மலா சீதாராமன் அதிர்ந்து போய் எந்த பதிலையும் சொல்லாமல் ரிசீவரை வைத்து விட்டாராம். மோடியின் தமிழக விசிட்டின் போது பிரதமர் மோடியை பி டி ஆர் தியாகராஜன் சந்தித்து பேசியதும் அவரது தோளில் பிரதமர் தட்டி கொடுத்து பேசியதும் அவர் அணி மாறப்போவதாக சமூக வலைதளங்களில் பரபரப்பை பற்ற வைத்தது. அதனால்தான் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனே தன் தரப்பை விளக்கி ஊடகங்களுக்கு பதிலளித்துள்ளார். பிரதமரை வரவேற்பதற்காக தமிழக அரசே எனக்கு இரண்டு முறை புரோட்டோகால் கொடுத்தது. நான் நான்கு முறை பிரதமரை சந்தித்தேன். பிப்ரவரி இருபத்தி ஏழு இரவு பிரதமர் அலுவலகம் சிறப்பு அழைப்பு விடுத்ததால் அவரை சென்று சந்தித்தேன். அப்போது மாநில அரசின் வழிகாட்டுதலையே பின்பற்றினேன். இந்த விவரத்தை தமிழக அரசுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதில் அதன் நகல் நேராக பிரதமர் அலுவலகத்தில் இருந்து தமிழக தலைமை செயலாளருக்கு சென்றுவிடும். பிரதமரின் செக்ரட்டரி ஒருவரும் பிரதமர் அலுவலக அழைப்பு குறித்து தெரிவித்தார். மரியாதை நிமித்தம் அவரை வரவேற்றேன். அவரும் என்னை thank you bye, thank you bye என தட்டி கொடுத்தார். பாஜகவின் சமூக வலைதள குழுவினர் இந்த புகைப்படத்தை வெளியிட்டு விவகாரத்தை கிளப்பியுள்ளனர். பாரம்பரிய திராவிட சித்தாந்தத்தில் வந்தவன் நான், ஒருபோதும் இந்துத்துவ கொள்கைகளோடு என் ரத்தம் ஒத்துப்போகாது என்று சொல்லி மதுரை பாராளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக நிற்கப் போவதாக புரளிகளை கிளப்புபவர்களின் வாயை அடைத்துள்ளார்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.